அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த காணொளி பதிவிலே பதிவாளர் மற்றும் கிராம சேவையாளர் போட்டி பரீட்சைகளில் கடந்த காலங்களில் நடைபெற்ற வினாக்கள் சிலவற்றை தொகுத்து இங்கே பதிவிட்டுள்ளேன். அந்த வகையிலே முதலாவது கேள்வி, பின்வரும் சொற்றொடர்களுக்கான மிகவும் பொருத்தமான சொல்லை தரப்பட்டுள்ள சொற்களுள் தெரிந்து அதன் இலக்கத்தை புள்ளிக்கோட்டில் எழுதுக என வினாவிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் முதலாவது கேள்வி, மணலும் மணல் சார்ந்த நிலமும் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? மணலும் மணல் சார்ந்த நிலமும் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? நாங்கள் படிச்சிருக்கிறோம். இந்த ஐந்து நிலங்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு சமய நிலையை சங்க காலத்திலே சமய நிலையை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே குறிஞ்சி நிலம் என்றது மலையும் மலை சார்ந்த பிரதேசம், இங்கே முருக வழிபாடு இடம்பெற்றதாகவும் படிச்சிருக்கின்றோம். அதே போன்று முல்லை நிலம் காடும் காடு சார்ந்த நிலப்பிரதேசங்களை நாங்கள் சொல்லுவது, இங்கே திருமால் வழிபாடு இடம்பெற்றதாகவும் படிச்சிருக்கின்றோம். அதே போன்று மருத நில மக்கள் வயலும் வயல் சார்ந்த பிரதேசங்களில் வாழுகின்ற மக்களை மருத நில மக்கள் என்று சொல்லுவார்கள். இங்கே இந்திர வழிபாடு சிறப்பு பெற்று காணப்பட்டிருக்கின்றது. அதே போன்று நெய்தல் கடலும் கடல் சார்ந்த பிரதேசங்களில் வாழுகின்ற மக்களை நெய்தல் என்று சொல்லுவோம். இங்கே வர்ண வழிபாடு இடம்பெற்றிருக்கின்றது. அதே போன்று மணலும் மணல் சார்ந்த நிலமும் எவ்வாறு அழைக்கப்படுகிறது என்றால் பாலை. இங்கே கொற்றவை தெய்வ வழிபாடு இடம்பெற்றிருக்கின்றது சங்க காலத்திலே. இவ்வாறு ஐந்து நிலங்களையும் நாங்கள் குறிப்பிட முடியும். அந்த வகையிலே முதலாவது கேள்வியும் மணலும் மணல் சார்ந்த நிலம் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பாலை நிலம், அதுக்குரிய விட பாலை ரெண்டாவது விடைதான் இதுக்குரிய சரியான விடையாகும், ரெண்டாவது விடையாகும். இரண்டாவது கேள்வி, வறியவர்களுக்கும் வலது குறைந்தோருக்கும் முதியோருக்கும் உண்டியும் உறையுளும் கொடுத்து ஆதரிப்போருக்காக அமைக்கப்பட்டது எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. வறியவர்களுக்கும் வலது குறைந்தோருக்கும் முதியோருக்கும் உண்டியும் உறையுளும் கொடுத்து ஆதரிப்போருக்காக அமைக்கப்பட்டது எது என கேட்கப்பட்டுள்ளது. அந்தபுரம் என்பது அரண்மனையிலே பெண்கள் வசிக்கின்ற இடத்தை அந்தபுரம் என்று சொல்லுவார்கள். ஆச்சிரமம் என்பது துறவிகள் வசிக்கிற இடம். அதே போன்று வாரணாசி என்பது ஒரு ஆரம்ப காலங்களிலே கல்விச்சாலையாக விளங்கிய ஒரு இடம் வாரணாசி.
ஆதுலர் சாலை தான் இதுக்குரிய சரியான விடை. வறியவர்களுக்காக, வலது குறைந்தவர்களுக்காகவும் முதியோருக்காகவும் உண்டியும் உரைகளும் கொடுத்து ஆதரிப்போருக்காக அமைக்கப்பட்டதை சொல்றது ஆதுலர் சாலை. ஆகவே மூன்றாவது விடை தான் இதுக்குரிய சரியான விடை, மூன்றாவது விடையாகும். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்னும் ஐந்தையும் எவ்வாறு சொல்லுவார்கள்? ஐம்பூதம் என்று சொல்லுவது நிலம், நீர், காற்று, ஆகாயம் என்று சொல்லுவார்கள், பஞ்சபூதம் என்று சொல்லுவார்கள். அதே போன்று ஐம்பொறி என்று சொல்லுவது ஐம்பொறிகளாக மெய்வாய், கண், மூக்கு, செவி போன்றவற்றை ஐம்பொறிகள் என்று சொல்லுவோம். அதே போன்று கண்மேந்திரியம் என்று சொல்கிறது அந்த பற்றுதல், பிரித்தல், பழுக்கல் அப்படியானதை கண்மேந்திரியம் என்று சொல்லுவார்கள். அதே போன்று இந்த சுவையொளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்பது ஐம்புலன்கள் என்று சொல்கிறது. ஆகவே அதுக்குரிய சரியான விடை வந்து ரெண்டாவது விடையாகும். 7 சீர்களை மாத்திரம் கொண்ட மிகச்சிறிய பா எதென்று சொல்லி கேட்டிருக்காங்க. ஏழு சீர்களை மாத்திரம் கொண்ட மிகச்சிறிய பா எதனை கேட்கப்பட்டிருக்கின்றது. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதில் வா குரட்பா, வெண்பா, குறும்பான்னு சொல்லி விடைகள் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த 7 சீர்களை அடிப்படையாக கொண்டது எதென்று பார்த்தோம்னு சொன்னால் குரட்பா. அதில் தான் திருக்குறளிலே தான் 7 சொற்கள் இருக்கின்றது. அதாவது 2 வரிகளை கொண்டு 7 சொற்கள் அமைஞ்சிருக்கின்றது. மேலே 4 சொற்களும் கீழே 3 சொற்கள், மொத்தமாக 7 சொற்கள். 7 சீர்களை மாத்திரம் கொண்டது வந்து குரட்பா. இரண்டாவது விடை தான் இதுக்குரிய சரியான விடையாகும், குரட்பா. ஐந்தாவது கேள்வி, நூலாசிரியர் ஒருவர் தாம் இயற்றிய நூலின் முன்னே தம் நூலை பற்றி கூறும் உரை எதனை கேட்டிருக்காங்க. நூலாசிரியர் ஒருவர் தாம் இயற்றிய நூலில் முன்னே தம் நூலை பற்றி கூறும் உரை எதனை கேட்டிருக்காங்க. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் முன்னுரை என்றது நூலினை உருவாக்கியவர் எழுதும் ஒரு அறிமுகத்தை நாங்கள் சொல்லுவோம், முன்னுரை என்று சொல்லுவோம். அதே போன்று அணிந்துரை அதுவும் வாரது. அணிந்துரை என்றது நூலை அல்லது வேறு இலக்கிய ஆக்கங்களை அறிமுகப்படுத்தி ஆக்குனர் அல்லாதவர் எழுதுகின்ற ஒன்றுதான் இந்த அணிந்துரை என்று சொல்லுவார்கள். ஆகவே இந்த நூலாசிரியர் ஒருவர் தாம் இயற்றிய நூலின் முன்னே தம் நூலை பற்றி கூறும் உரை பதிப்புரை செய்வது. ஆகவே நான்காவது விடை அழைப்பாணை அதுக்குரிய சரியான விடையாகும். அழைப்பாணை, அதிகாரபூர்வ கட்டளை அழைப்பாணை. இரண்டாவது விடைதான் இதுக்குரிய சரியான விடையாகும். ஏழாவது கேள்வி, ஒரு நிறுவனம் தொடங்கி 75 ஆண்டுகள் பூர்த்தியாவதை நினைவு கூறும் விழா எதென கேட்கப்பட்டிருக்கின்றது. ஒரு நிறுவனம் தொடங்கி 75 ஆண்டுகள் பூர்த்தியாவதை நினைவு கூறும் விழா எதென கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த விழாக்கள் அடிப்படையாக வைத்துக்கொண்டு கேள்விகள் வாரது. இதுவும் கடந்த காலங்களிலே பதிவாளர் பரீட்சையிலே வந்த வினாதான். இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த விழாக்கள் ஒருக்கா நாங்கள் பார்ப்போம். 5வது ஆண்டு நிறைவில் கொண்டாடப்படுவது பவள விழா. அதே போன்று வெள்ளி விழா 25வது ஆண்டிலே கொண்டாடப்படுவது. பொன் விழா 50வது ஆண்டிலே கொண்டாடப்படுகின்ற விழாவை சொல்லுவோம், பொன் விழான்னு சொல்லுவோம். அதே மாதிரி 60வது ஆண்டிலே வைர விழா கொண்டாடுவது, முதலாவது ஆண்டிலே காகித விழா, 5வது ஆண்டிலே மர விழா, 10வது ஆண்டிலே தகர விழா, அதே மாதிரி 20 படிக விழா, 80 அமுத விழா, இப்படி நிறைய விழாக்கள் இருக்கின்றது. 100வது ஆண்டிலே நூற்றாண்டு விழா. இதுகளை பயன்படுத்தி, இந்த விழாக்களை பயன்படுத்தி ஒரு கேள்வி வரலாம். ஆகவே இதுக்குரிய சரியான விடை வந்து பவள விழா. 75வது ஆண்டு பூர்த்தியாவதை நினைவு கூறும் விழாவாக பவள விழா காணப்படுகிறது. மூன்றாவது விடை தான் இதுக்குரிய சரியான விடையாகும். எட்டாவது கேள்வி, பண்டைய அரச மனைகளில் பெண்களுக்கென வகுக்கப்பட்ட இடம். பண்டைய அரச மனைகளில் பெண்கள் தங்குவதற்காக ஒதுக்கப்பட்ட இடத்தை கேட்டிருக்காங்க. அந்தபுரம்னு சொல்லுவோம், அதாவது பெண்கள் பிரிவுன்னு சொல்கிறது. அரண்மனையிலே பெண்கள் பிரிவு, பெண்களுடைய படுக்கை அறை, அதே போன்று அவங்களுடைய ஒப்பனை அறையாக அது விளங்கும். ஆகவே அந்தபுரம் ரெண்டாவது விடை தான் இதுக்குரிய சரியான விடையாகும், ரெண்டாவது விடையாகும். ஒன்பதாவது கேள்வி, ஒரு கொள்கையை நிறைவேற்றுவதற்காக உணவை துறக்கும் அகிம்சை வழி போராட்டம். ஒரு கொள்கையை நிறைவேற்றுவதற்காக உணவை திறக்கும் அகிம்சை வழி, உணவை திறந்தால் உண்ணாவிரதம் இருக்கிறது. ஆகவே நான்காவது விடை தான் அதுக்குரிய சரியான விடை, உண்ணாவிரதம் இருக்கிறது. இப்போ நான்காவது விடையாகும். 10வது கேள்வி, மிக பழைய காலத்தில் கல்வி போதிக்கப்பட்ட இடம். மிக பழைய காலத்தில் புராதன ஆரம்ப காலங்களிலே குருகுல கல்வி இருக்கின்றது. குருகுல கல்வி என்றது குருவை நாடி சென்று மாணவர்கள் கல்வியை கற்கிறது தான் குருகுல கல்வி. குருவுக்கு அருகாமையிலே சீடர்கள் அமர்ந்திருந்து அந்த மெய்ப்பொருள் ஞான வித்தைகளை பற்றி அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். அதுதான் குருகுல கல்வி என்றது. ஆரம்ப காலங்களில் இந்த குருகுல கல்வி போதிக்கப்படுகிறது. ஆகவே நான்காவது விடை தான் இதுக்குரிய சரியான விடையாகும். 11வது கேள்வி, ஆணித்தரமாக கூறினார் என்பதில் ஆணித்தரமாக என சுட்டுவது. இப்போ ஆணித்தரமாகன்றது உறுதியை சொல்கிறது. உறுதியாக, உறுதியாக அதான் அதுக்குரிய சரியான விடையாக வரும். உறுதியை சொல்லுவது. ஆகவே இரண்டாவது விடையாகும். தொல்பொருள் சின்னங்களை பாதுகாக்கும் இடம். தொல்பொருள் சின்னங்களை பாதுகாப்பது நூதன சாலை. இப்போ நூதன சாலையிலே புராதன கால தொல்பொருள் சின்னங்கள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே நூதன சாலை தான் அதுக்குரிய சரியான விடையாகும். சங்கம் ஒன்றினது பொருளாளர் பதவிக்கு முன்பு வழங்கப்பட்ட பெயர். கணக்காளர், தவிசாளர், பட்டய கணக்காளர், தனாதிகாரி என்று சொல்லுவாங்க. முதலாவது விட தனாதிகாரி தான் அதுக்குரிய சரியான விடையாக வரும். முதலாவது விட. செய்த உழைப்புக்காக ஒருவருக்கு வழங்கப்படுவது ஊதியம் வழங்குவாங்க. அவர் செய்த வேலைக்காக அவருக்கு வழங்குவது ஊதியம். ஆகவே மூன்றாவது விடை தான் இதுக்குரிய சரியான விடை. நூல் ஒன்றினை முன்னுரை போல கருதப்படுவது பாயிரம். நூல் ஒன்றின் முன்னுரை போல கருதப்படுவது பாயிரம். முதலாவது விடையாகும். முதலாவது விடையாகும். 16வது கேள்வி, அமைச்சுகளுக்கு வேண்டிய அளவு நிதி வழங்குவது. பொதுவாக நிதி வழங்குவது திறைசேரி மூலமாகவே நிதி வழங்கப்படுகிறது. ஆகவே அதுக்குரிய சரியான விடை வந்து ரெண்டாவது விடையாகும். லட்சம் கோடி அளவுடைய நிதியை எப்படி சொல்லுவார்கள்? லட்சம் கோடி அளவுடைய நிதி சங்க நிதி என்று சொல்லுவார்கள். பிறருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய சொற்களை சேர்த்து கவி பாடுவது. பிறருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய சொற்களை சேர்த்து கவி பாடுவது எவ்வாறு சொல்வது? அறன்பாடுதல் என்று சொல்லுவார்கள். அறன்பாடுதல் என்று சொல்லுவார்கள். ஓகே, நன்றி.